Welcome to Uncos Tamil. நான் உங்கள் எம்எஸ்பி. விசிகா தலைவர் திருமாவளவன் வந்து மதுவிலக்கு ஆர்ப்பாட்டம் ஒன்று செய்ய இருக்காரு. இதுக்காக அனைத்து கட்சிகளுக்கும் ஒரு அழைப்பு விடுத்திருக்கார். அந்த அனைத்து கட்சிகளில் அதிமுகவுக்கும் அவர் விடுத்த அழைப்பு தான் இங்கே ஒரு சென்சிட்டிவ் டாப்பிக்காக தமிழ்நாடு பாலிடிக்ஸில் உருவாகியிருக்கு. மதுவிலக்கு சாத்தியமா, முழு மதுவிலக்கு சாத்தியமா அப்படிங்கிறத ஏற்கனவே ஒரு வீடியோவில் பேசியிருக்கோம். அது விசிகா உள்ளிட்ட கட்சிகள் வந்து ஒரு வாக்கு சதவீதத்துக்காக பேசிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதும் நம்ம சொல்லியிருக்கோம். திமுக எதிர்கட்சியாக இருந்தபோது இந்த பூரண மதுவிலக்கு பேசியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து இப்போதைக்கு பாசிபிளே இல்லாத ஒரு விஷயம். ஆனால் அரசியல் கட்சிகள், திமுக உள்ளிட்ட அரசியல் கட்சிகள் அது வெறும் வாக்குகளுக்காக அந்த அரசியலை பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெளிவாக ஒரு வீடியோவில் பேசியிருக்கோம். ஓகே, அது இருக்கட்டும். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அதிமுகவுக்கு விசிகா விடுத்த அழைப்பு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை எலெக்ஷனில் வந்து அதிமுக கூட்டணியில் விசிகா போகுமா, திமுக கூட்டணி உடையுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாரும் எழுப்பியிருக்காங்க. திமுக கூட்டணியில் காங்கிரஸ்க்கு அடுத்து அதிக எம்எல்ஏ, அதாவது நாலு எம்எல்ஏ வச்சு ஓரளவுக்கு வாக்கு சதவீதம் உள்ள கட்சியாக இப்போ வந்து விசிகா இருக்குது. கம்யூனிஸ்ட் கட்சிகளோட வாக்கு சதவீதம் ரெடியூஸ் ஆகிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறதை நம்ம பார்த்துட்டோம். ஸோ இதில் நம்ம நோட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, இப்போ திமுக கூட்டணியில் விசிகா இருந்தாலும் விசிகாக்கு ஒரு மனக்கசப்பு இருக்குது அப்படிங்கிறத பல சந்தர்ப்பங்களில் நம்ம பேசியிருக்கோம். இந்த வேங்கை வயல் இஷ்யூ எடுத்துக்கோங்க, நாங்குநேரி இஷ்யூ எடுத்துக்கோங்க, இப்போது ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை வழக்கு, இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து விசிகாக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி உண்டாகிக்கிட்டே இருக்குது. ஸோ திமுகவோட பாலிடிக்ஸ் என்ன பண்ணுது அப்படின்னா விசிகாவோட ஓட் பேங்கை குறைச்சிக்கிட்டே இருக்குது, ரெடியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற ஒரு யதார்த்தமும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த நெருக்கடியை திருமாவளவன் உணர்ந்திருக்காரு அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதே போல் போக்குவரத்து தொழிலாளர்கள் பிரச்சனை, இப்படி திமுகவோட நிலைப்பாடுகளால் சிபிஎம் சிபிஐயோட வாக்கு சதவீதமும் அடிவாங்கிக்கிட்டு இருக்கு. ஒரு நிர்பந்தத்துக்காக பிஜேபியை எதிர்க்கிறோம், பிஜேபி வந்து வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்துக்காக திமுக கூட்டணியில் இருக்க வேண்டிய கட்டாயத்துக்கு விசிகா கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்திருக்கு அப்படிங்கிற யதார்த்தமும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. கொள்கை அளவில் ஒற்றுப்போன கட்சிகள் இதெல்லாம் அப்படின்னு நம்ம ஒரு பக்கம் வச்சாலும், மறுபக்கம் ஒவ்வொரு கட்சிகளும் அதோட வாக்கு சதவீதத்தை அதிகமாக்கவும் ஆட்சியை பிடிக்கவும் முனைப்பாக இருப்பாங்க. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. திமுக கூட இருக்கிறதாலேயே ஒரு பக்கம் ப்ளஸ், ஏன்னா இப்போ விசிகா வந்து ஒரு மாநில கட்சி அந்தஸ்தை வாங்கிட்டாங்க. பட் அதே நேரம் தலித் மக்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் இப்போ சமீபமாக ரொம்ப அதிகமாகி இருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் வந்து எல்லாரோட பார்வையும் விசிகா தலைவர் திருமாவளவன் நோக்கி திரும்புது. திருமாவளவனோட பதில் என்ன, இதுக்கு அவரோட நிலைப்பாடு என்ன அப்படிங்கிற கேள்வியும் அவர் அதிகமாக அவர் முன்னாடி வைக்கப்படுது. இதற்கு விசிகா தலைவர் திருமாவளவன் கடைபிடிக்கும் மௌனம் வந்து அந்த கட்சியோட வாக்கு சதவீதத்தை குறைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை எலெக்ஷனில் லாஸ்ட் டைம் வந்து கொடுத்த ஆறு தொகுதிகள் கொடுத்தாங்க விசிகாக்கு, அதில் நாலுல ஜெயிச்சாங்க. ஸோ அதே மாதிரியான ஒரு நம்பர்ஸ் தான் திமுக கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனால் விசிகா சைட்லேருந்து டபுள் டிஜிட் நம்பர் வேணும், பதினஞ்சுலேருந்து இருபது நம்பர் வேணும் அப்படிங்கிற ஒரு டிமாண்டு போயிட்டு இருக்கிறதா அரசியல் வட்டாரம் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த சீட்டை வந்து கொடுக்க திமுக தயாராக இருக்காது. ஏன்னா கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் பிரிச்சுட்டு திமுக வந்து கம்மியான சீட்டில் நின்னா ஒரு மைனாரிட்டி ஆட்சியை தான் அமைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு யதார்த்தமும் திமுகக்கு இருக்குது. ஸோ கூட்டணி கட்சிகளுக்கு அவ்வளவு அள்ளி கொடுக்கலாம் தயாராக இல்லை, கிள்ளி தான் கொடுப்பாங்க. பட் மாநில கட்சி அந்தஸ்தை வாங்கினதுக்கு அப்புறம் வெறும் அஞ்சு சீட்டு ஆறு சீட்டில் வந்து திமுக கூட நிற்க முடியாது அப்படிங்கிற ஒரு யதார்த்தமும் விசிகா பக்கம் இருக்குது. விசிகா வந்து மறைமுகமாக திமுகவுக்கு இங்கே ஒரு டிமாண்ட் வைக்கிறாங்க. நீங்கள் எங்களை சேர்த்துக்கல அப்படின்னா எங்களை சேர்த்துக்க, இல்லை நாங்கள் போய் சேர இங்கே அதிமுக அப்படிங்கிற ஒரு ஸ்பேஸ் இருக்குது அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையையும் அப்படிங்கிற ஒரு வார்னிங்கையும் வந்து விசிகா தலைவர் திருமாவளவன் இதன் மூலியமாக வைக்கிறார். லோக்சபா எலெக்ஷனில் அதிமுகவோட கூட்டணியில் தேமுதிகவை தவிர வேற பெரிய கட்சிகள் எதுவுமே போய் சேரலை. ஸோ அதிமுகவும் திமுகவோட கூட்டணி கட்சிகளை தங்கள் பக்கம் இழுக்க மும்முரமாக செயல்படுவாங்க. ஸோ இந்த ஒரு அழைப்பை அதிமுக ஏற்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மேபி அதை ஏற்காம கூட இருக்கலாம். ஆனால் ஏற்றுக்கொண்டால் அதிமுகவுக்கு அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அமையும். நல்லா யோசிச்சு பாருங்க. திமுகவோட கூட்டணி கட்சி விசிகா. விசிகா ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுது, அரசுக்கு எதிராக பண்ணுது, அது திமுக அரசு. அந்த மேடையில் அதிமுக தலைவர்கள் இருக்காங்க அப்படின்னா இது ஒரு complete political message to D M K. இப்போ நமக்கு விசிகாக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த போராட்டத்தில் மதவாத ஜாதியவாத கட்சிகள் அப்படின்னு அவர் ஒன்று சொல்லியிருக்காரு. ஸோ அந்த கட்சிகள் என்னென்னு நாம் இங்கே டிஃபைன் பண்ண முடியாது. ஆனால் திருமாவளவனே பல இடங்கள்ல மதவாத ஜாதியவாத கட்சிகள் அப்படின்னா அது பாஜகவும் பாமகவும் தான் அப்படின்ட்டு பல இடங்கள்ல மென்ஷன் பண்ணியிருக்கார். ஒருவேளை இந்த ரெண்டு கட்சிகளை தான் அவர் மென்ஷன் பண்ணாரு அப்படின்னா இந்த போராட்டத்தில் அவங்கள கூப்பிடல, அவங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு மதுவிலக்கு போராட்டம். ஸோ பாமக வந்து ஆரம்ப கட்ட காலத்திலிருந்து மதுவிலக்கு போராட்டத்துக்கு கண்டினியூஸாக குரல் கொடுக்குற கட்சி ஒரு பாமக. பாஜக தன் ஆளும் மாநிலங்களில் பல மாநிலங்களில் பூரண மதுவிலக்கு அப்படிங்கிற ஒரு கொள்கையை செயல்படுத்தியிருக்கு. வெதர் அது சக்ஸஸாக போயிருக்கா இல்லையான்றதெல்லாம் செகண்ட், பட் செயல்படுத்தியிருக்கு. இப்படியான ஒரு ரெண்டு கட்சிகளை திருமாவளவன் சேர்த்துக்கலை அப்படிங்கிறது அது விசிகாவோட போராட்டத்துக்கு ஒரு மைனஸ் பாயிண்டாக அமையும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஏன் அப்படின்னா இந்த ரெண்டு கட்சிகளை வந்து திருமாவளவன் தள்ளி வைக்கிறாரு, அவர் கொள்கைக்கு இது ஏதுவான கட்சி இல்லைன்னா திருமாவளவனால் அதிமுக கூட்டணியை வலுப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ வேறு வழி இல்லாமல் திருமாவளவன் திரும்ப வந்து திமுக கூட்டணியில தான் இருக்க வேண்டிய அவசியம் ஏற்படும். மக்கள் நல கூட்டணி அப்படிங்கிற ஒரு விஷப்பரீட்சையை திரும்ப அவர் எடுக்க மாட்டார் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். ஏன்னா அதற்கான அரசியல் பாடத்தை அவர் கற்றுக்கிட்டார். ஒன்று திமுக கூட்டணியில் இருக்கணும், இல்லை அதிமுக கூட்டணியில் இருக்கணும். அதிமுக கூட்டணிக்கு போகிறாங்க அப்படின்னா பாமகவை தன்னோட கூட்டணிக்குள்ளே இழுக்க எடப்பாடி பழனிசாமி திரும்ப முனைவார். ஸோ பாமக அந்த கூட்டணிக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா அந்த கூட்டணியில் விசிகா இருக்குமா இருக்காதா? பாமக இருக்கும் கூட்டணியிலையும் பாஜக இருக்கும் கூட்டணியிலையும் விசிகா எப்போதும் இருக்காது அப்படின்ட்டு திருமாவளவன் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கார். ஸோ அப்படியான ஒரு நிலைப்பாடு வந்தால் திருமாவளவனுக்கு திமுக கூட்டணியை விட்டால் வேறு சாய்ஸ் கிடையாது. ஸோ இப்படி பல கேள்விகள் இருக்குது. இந்த கேள்விகளுக்கெல்லாம் வரும் காலத்தில் பதில்கள் கிடைக்கும் என எதிர்பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு முக்கியமான விஷயம் குறித்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.